இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தலைப்பு விவரம். அமைப்பின் பெயர் ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் ஆர்ஆர்பி. அறிவிப்பு எண் பூஜ்ஜியம் ஆறு இருபது இருபத்தைந்து. பணியின் வகை மத்திய அரசு பணிகள். பணியமர்த்தல் முறை வழக்கமான அடிப்படை Regular Basis. மொத்த காலியிடங்கள் ஐந்தாயிரத்து எண்ணூற்று பத்து. பதவிகள் தலைமை வர்த்தக டிக்கெட் மேற்பார்வையாளர், Chief Commercial Ticket Supervisor, நிலைய மாஸ்டர், Station Master, சரக்கு ரயில் மேலாளர், Goods Train Manager, இளநிலை கணக்கு உதவியாளர், தட்டச்சர், Junior Account Assistant Typist, முதுநிலை எழுத்தர், தட்டச்சர், Senior Clerk Typist மற்றும் போக்குவரத்து உதவியாளர், Traffic Assistant. பணியிடம் அகில இந்திய அளவில், All Over India. விண்ணப்ப தொடக்க நாள் அக்டோபர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி.